ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். யாக்கோபு ஒன்று பன்னிரண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். யாக்கோபு குறிப்பிடுகின்ற சோதனை என்பது தேவனிடத்திலிருந்து வருவது அல்ல. சோதனை என்பது நமது தீமையான நினைவுகளிலேயே ஆரம்பிக்கிறது. தீய சிந்தனையை நமக்குள் அசை போட்டு அது நமக்குள் வாழ்வதற்கு இடமளிக்கும் போது அதுவே நமது ஆசையாகி இச்சையாக மாறி இச்சை செயலில் வெளிப்பட்டு நமது வாழ்க்கையை சிதைத்து சாகடித்து விடுகிறது. ஆண்டவர் நமக்குள் வாழும்போது எப்படி சோதனை நம்மை தாக்கலாம் என்று நாம் நினைப்போம். அழித்து போடும் சோதனைகளால் ஆண்டவர் நம்மை சோதிப்பவரும் அல்ல. சோதனைக்குள் விழுந்துவிட்ட எவரும் அவரை நோக்கி கூப்பிட்டால் மௌனமாக இருப்பவரும் அல்ல. நமக்கு உதவி செய்ய நம்மை தூக்கிவிட கர்த்தர் எப்போதும் ஆயத்தமாகவே இருக்கிறார். சோதனை என்பது நமது உள் மனதின் போராட்டமாகும். வெளியே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் மனதிற்குள் தத்தளிக்கும் போது தீமை நம்மை லகுவாக மேற்கொள்ளும். தேவ பிள்ளையே, நம்மில் எத்தனை பேர் இப்படிப்பட்ட சோதனைகளில் அகப்பட்டு தடுமாறுகிறோம்? கர்த்தர் நமக்கு ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறார். சோதனையை சகித்து மேற்கொள்ளும் போது அவர் நமக்கு ஜீவ கிரீடத்தையே தருவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். அந்த ஜீவ கிரீடத்தை நமது கண்களுக்கு முன்பாக நிறுத்தினாலே நிச்சயம் ஒரு தைரியம் உண்டாகும். நமக்குள் உள்ள உள்மன போராட்டங்களை கர்த்தருக்கு மறைக்காமல் சிந்தனை சோதனையாகி இச்சையாகி வெளிவருவதற்கு முன்னதாகவே அதை மேற்கொண்டு ஜெயம் பெற கர்த்தரின் பெலனை நாடுவோம். கர்த்தர் உதவி செய்வார். ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவரின் உதவியை நாடுவோம். தேவன் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, எங்களது சிந்தனையில் சிறு சோதனை தோன்றும் முன்னே அதை அழித்து போடவும் அதன் மேல் ஜெயம் எடுக்கவும் தேவரீர் எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் சிந்தனைகளினால், எண்ணங்களினால், பார்வைகளினால், நடக்கைகளினால், பேச்சினால் செய்த பாவங்களை, அக்கிரமங்களை, மீறுதல்களை தேவரீர் மன்னித்து எங்களை சுத்திகரித்து எல்லா நிலைகளிலும் உண்மையுள்ளவர்களாய், உத்தமர்களாய், நேர்மையானவர்களாய் வாழ எங்களுக்கு அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பிசாசின் கட்டுகளிலிருந்தும் ஏவல் மாந்திரிக பில்லிசூனிய போராட்டங்களிலிருந்து விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும் அவர்களின் முயற்சிகள், அப்பம், தண்ணீர், வருமானம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்ப ஆசீர்வாதங்களுக்காகவும் பிள்ளைகளின் எதிர்கால நல்வாழ்விற்காகவும் ஜெபிப்பவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி ஆசீர்வதிங்க.
தேவனே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று பயணம் செய்யவும், தங்களுக்கு அருமையானவர்களை இழந்தவர்களுக்கு ஆறுதல் அடையவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொருவரின் தேவைகள் சந்திக்கப்படவும் உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள், தாதியர்கள் தெய்வீக அன்பு நிறைந்தவர்களாய் நோயாளிகளிடம் கருணை இரக்கத்தோடு செயல்படவும் பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் துக்கப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான கிருபைகளை தந்தருளி கடன் கொடுக்கிறவர்களாக வாழ ஆசீர்வதிங்க. பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் பலவீனமாய் சுகவீனமாய் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுக்கையில் உள்ளவர்களுக்கு நல்ல சிகிச்சைகள் கிடைக்கவும் அவர்களை கர்த்தருடைய கரம் தொட்டு குணமாக்கிடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் எங்கும் சமாதானம் நிலவவும் மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும் உணவு மற்றும் தண்ணீர் பஞ்சத்தினால் தவிக்கிற மக்களுக்கு கர்த்தர் இறங்கிடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், கஞ்சா, போதை காளான் இன்னும் பற்பல விதமான தீய பழக்கங்களுக்கு அடிமையானவர்களை கர்த்தர் விடுவிக்க வேண்டும் எனவும் அவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் குடும்பங்களில் சமாதானம் உண்டாகவும் கர்த்தர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விடுதிகளில் தங்கி படிக்கிற பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் தீய கண்களுக்கும் தீமைகளுக்கும் தங்களை விலக்கி காத்திடவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் தேவரீர் கிருபை தந்தருளும். வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவும் கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும் செய்து பிள்ளைக்காக கண்ணீரோடு வேண்டுதல் செய்வோரின் கண்ணீரை களிப்பாக்கி புத்திர பாக்கியம் தந்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும் தேசத்தின் ஆளுமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்கள் வாழ்விலும் அக்கறையுடன் செயல்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.